Hi, good evening. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஈவினிங் டைம், அதனால தான் இதோ இஞ்சி டீ வச்சிட்ருக்கேன். பாப்பாவும் தம்பியும் பசிக்குதுன்னாங்க. காலிஃப்ளவர் சில்லி கடையில் வாங்கினா இருபது ரூபாய்க்கு கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். இவ்வளோ தான் இருபது ரூபா. அதனால் போய் ஒரு காலிஃப்ளவர் பூவே வாங்கிட்டு வந்தேன். அப்போது ஒரு பூ வந்து அறுபது ரூபாய்ங்க. காலிஃப்ளவர் பூ இங்கே பாருங்க, ஒரு காலிஃப்ளவர் பூ அறுபது ரூபா, அதுக்கு கம்மியாக இல்லை. இங்கே எங்கேயுமே கடையில் பூ இல்லை, போய் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அதனால் கொஞ்சமாக சில்லி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சில்லின்னு காலிஃப்ளவர் சில்லியும் இந்த ப்ரெட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட்டு சில்லியும் போட்டு தரலாம் அப்படின்ட்டு. அது கூடயே இஞ்சி டீயும் வச்சு குடிச்சா நல்லா இருக்கும்ல. ஈவினிங் டைம்னாவே கண்டிப்பாக டீயோ பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா? சில்லி போடலாம். யாருக்கெல்லாம் காலிஃப்ளவர் சில்லி பிடிக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க காலிஃப்ளவர் சில்லி. ஏன்னா கடையில் வாங்கினாலே நமக்கு எல்லாமே கொஞ்சம் தான் கிடைக்கும், திருப்தியாக சாப்பிட முடியாது, பங்கி தான் கொடுக்க முடியும். வீட்டில் போட்டோம்னா போதும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சாப்பிட்லாம். காலிஃப்ளவர் சில்லியை வந்து ரொம்ப வேக வைக்கிறது நல்லாவே இருக்காதுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு இருந்தால் லைட்டாக வந்து அந்த தண்டோட லைட்டாக கடிச்சு சாப்பிடும்போது உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அவ்வளோதான். சில்லியை போட்டுட்டு நாலு ப்ரெட்டை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரெட்டை அப்படியே டிப் பண்ணி போட்டோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. பேஸ்ட்டு கடையில் வாங்கி போட்டால் உண்மையாலுமே உப்பு கரிக்குதுங்க. இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த உப்பு இருக்குதா இல்லை அந்த செ இந்த மாவில் உப்பு இருக்காங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதே நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா அது நல்லா இருக்குது. ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டாலே அதனோட டேஸ்ட்டே வேறங்க, சூப்பராக இருக்கும்.
எனக்கு
ம் வர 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 வருவான்னு சொல்லிட்டு அவளுக்கு இஞ்சி டீ வச்சு வச்சுருந்தேன். ஆல்ரெடி அவள் வந்தது இஞ்சி டீ குடிச்சிட்டா. அதனால தனுஜாக்கு வந்து இஞ்சி டீ கிடையாது. இது எனக்கும் சாய்க்கு மட்டும்தான். இஞ்சி, ஏலக்காய், இதில் லைட்டாக வந்து ஒரு பட்டை கிராம் இதெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் மசாலா டீ மாதிரி. ஆனால் நான் பட்டை கிராம் போட கிடையாதுங்க. இஞ்சியும் ஏலக்காயும் பொடி பண்ணி போட்டிருக்கேன். நல்லா போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டேன். எப்படி எப்படி பிரெட் பஜ்ஜி சாப்பிடுவது எப்படி? வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு பிரெட் பஜ்ஜி. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வெயிட் லாஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. நான் நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். தயவுசெய்து என்னை யாரும் அக்கா எப்படி டயட் இருந்து உடம்பு குறைச்சிங்க உடம்பு குறைச்சிங்கன்னு தயவுசெய்து கேட்காதீங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுனால தன்னால் வெயிட் லாஸ் ஆயிடுச்சு. நான் எதுவுமே பண்ணவே கிடையாது. நான் நல்லா தான் சாப்பிட்றேன். ஆனால் உடம்பு வரமாட்டேங்குது. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால் இது இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க இஞ்சி டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்லாம். பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, பாய்.